கிட்டங்கி பாலம். இந்த கிட்டங்கி பாலம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த பாலம். இந்த பாலம் கல்முனை நாவிதன்வெளி அம்பாறைக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான வீதியிலே இருக்கின்ற ஒரு பாலமாக இருக்கின்றது. இது மழை காலத்திலே இந்த பாலம் செய்யப்படாத காரணமாக மழை காலத்திலே பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது. இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு மிகவும் முக்கியமாக அம்பாறை மாவட்டத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு பாலம் இந்த கிட்டங்கி பாலம். இதை பல தடவைகள் இந்த சபையிலும் கூட பலர் உங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த பாலமானது மாரி காலத்திலே வருகின்ற பொழுது 2 மாதங்களுக்கு வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமல் அந்த 30,000 நாவிதம்பள்ளியில் இருக்கின்ற 30,000 மக்கள் முடக்கப்படுகின்றார். ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். இது அவசியமான பாலம். நீங்கள் இதனை அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிடியிடம், ப்ரொவின்சியல் டைரக்டர் ஆர்டிஏயிடம் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். மற்ற மக்களிடம் எல்லா பேருக்கும் தேவையான ஒரு பாலமாக இருப்பது இந்த கிட்டங்கி பாலம். அதை தவிர 1000 பாலங்களின் திட்டத்தின் கீழ் பின்வரும் பாலங்களை நீங்கள் உள்ளடக்கும்படி இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். விசேடமாக 1000 சிறு பாலங்களை அமைக்கின்ற திட்டத்திலே அம்பாறை மாவட்டத்திலே மணச்சேனை கோமாரியிலே அமைந்திருக்கின்ற பாலம், இந்த பாலம் பொருளாதார ரீதியாகவும் சுற்றுலாத்துறை ரீதியாகவும் மீன்பிடி ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாலமாக இருக்கின்றது சிறு பாலம். இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். அது இந்த பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பு செய்கின்ற ஒரு பாலம். அதே போல் கணபதிபுரம் சின்ன வாய்க்கால், அதே போல் தம்பிநாதபுரத்திலே இருக்கின்ற பாலம், துறவந்தியன் மேட்டு பாலம், இந்த பாலங்களினாலே கூடுதலான மாணவர்கள் செல்லுகின்றதற்கு ஒரு வழிவகை அமையும். ஏனென்றால் இந்த பாலங்கள் செய்யப்படாமல் இருக்கின்றதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் ஒரு மாதமாக பாடசாலைக்கு செல்லுவதில்லை. ஆகவே அவர்கள் கல்வி மிகவும் பின்தள்ளப்பட்டதொன்றாக காணப்படுகின்றது. அதே போல் வளத்தாப்பட்டியிலே இருக்கின்ற வியூலாந்த வீதியில் உள்ள பாலம், நாவிதன்வெளி மாரியம்மன் முன்கோவில் உள்ள பாலங்கள் என்பன மக்கள் அதிகளவான பிரயாணங்களை செய்கின்ற பாலம். இந்த பாலங்களை நீங்கள் செய்ய வேண்டும்.